தீபாவளி பண்டிகையையொட்டி சென்னை, மதுரை, கோவை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் உள்ள கடைகளில் வியாபாரம் களை கட்டியுள்ளது. துணிகள், இனிப்பு வகைகள், பட்டாசுகள் வாங்க மக்கள் அதிக அளவில் குவிவதால் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ட்ரோன்கள் மூலம் கூட்டம் கண்காணிக்கப்படுகிறது. தீபாவளியையொட்டி தமிழகம் முழுவதும் இரண்டு நாட்களில் பத்து லட்சம் பேர் ரயில்களில் பயணம் செய்துள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
தேனியில் பெய்த கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தேனி, கம்பம், உத்தமபாளையம், தேவாரம், சின்னமனூர், அல்லிநகரம், வடபுதுப்பட்டி, அரண்மனைப்புதூர் பகுதிகளில் சாலைகளில் வெள்ளம் தேங்கி நிற்கிறது. பல இடங்களில் மழை நீருடன் கழிவு நீர் கலந்ததால் துர்நாற்றம் வீசுகிறது. தேனி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் வைகை அணை நீர்மட்டம் பனிரண்டு மணி நேரத்தில் நான்கு அடி உயர்ந்துள்ளது. அணை நீர்மட்டம் அறுபத்தி ஆறு அடியாக உயர்ந்ததை அடுத்து தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களின் கரையோர மக்களுக்கு முதல் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வங்கக்கடலில் வரும் இருபத்தோராம் தேதி உருவாகும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியால் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை வட மாவட்டங்களில் பருவமழை தீவிரமடையும் என தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
தீபாவளி அன்று செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, தேனி, திண்டுக்கல், Karur, நீலகிரி, கோவை, ஈரோடு உட்பட இருபது மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
சென்னை மணலி சடையங்குப்பத்தில் புழல், பூண்டி நீர்த்தேக்கங்களிலிருந்து வெளியேற்றப்படும் உபரிநீர் செல்லும் கால்வாயின் கரையில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் குடியிருப்புகளுக்குள் வெள்ள நீர் பாயும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
தங்கத்தின் விலை இன்று காலை ஒரு சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் குறைந்த நிலையில் தற்போது சவரனுக்கு ரூபாய் நானூறு உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை பனிரெண்டாயிரம் ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கத்தின் விலை தொன்னூற்றாறாயிரம் ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளி நூற்று தொன்னூறுக்கு விற்பனையாகிறது.
டில்லி கர்த்தவ்யா பத் சாலையில் ஆயிரக்கணக்கான தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து தீபாவளி கொண்டாட்டம் உற்சாகத்துடன் துவங்கியது. பொதுமக்கள் சேர்ந்து கொண்டாடும் இந்த பண்டிகையில் முதல்வர் ரேகா குப்தா மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்றனர்.
நாட்டின் முக்கியமான திட்டங்கள் மற்றும் சட்டங்களுக்கு இந்தி அல்லது சமஸ்கிருதத்தில் பெயரிடப்படுவது ஏன் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை மத்திய அரசிடம் முதல்வர் ஸ்டாலின் முன்வைத்துள்ளார்.
மத்திய அரசுக்கு கேள்வி எழுப்பிய முதல்வர் ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆறு கேள்விகளை எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளிக்க ஸ்டாலினுக்கு திராணி இருக்கிறதா என்றும் கேட்டுள்ளார்.
நாகையில் பத்து நாட்களுக்கு மேலாக விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்யாமல் திமுக அரசு காலம் தாழ்த்தி வருவது கண்டனத்துக்குரியது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
Karur இல் நிகழ்ந்த எதிர்பாராத சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்த ஆண்டு யாரும் தீபாவளி கொண்டாட வேண்டாம் என நிர்வாகிகளுக்கு தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிவுறுத்தியுள்ளார்.
எடப்பாடி பழனிசாமி கொடுத்த அல்வாவால் தான் அதிமுக பல கோணங்களில் சென்று கொண்டிருக்கிறது. அவர் கொடுத்த அல்வாவால் செங்கோட்டையன் போன்றவர்கள் பிரிந்து நின்று எதிர்கருத்துக்களை சொல்லி வருவதாக அமைச்சர் சேகர் பாபு விமர்சித்துள்ளார்.
எந்த மாநிலத்தில் அதிகாரம் இல்லையோ அந்த இடத்தில் அவர்களது ஆட்களை கவர்னராக அமர்த்தி எந்த ஒரு நலத்திட்டத்தையும் நிறைவேற்ற விடாமல் மத்திய அரசு தடுக்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமிக்கப்பட்ட ஒற்றை நபருக்கு இருக்கிறதா என சீமான் கேட்டுள்ளார். பாமக சமூக ஊடக பொறுப்பாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபர்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
இந்தியா போன்ற ஜனநாயக நாடுகளில் முதல்வர், சபாநாயகர் போன்ற எவருக்கும் வானளாவிய அதிகாரம் கிடையாது என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். ஜார்க்கண்டில் ஆளும் கட்சியாக உள்ள ஹேமந்த் சோரனின் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா பீகார் சட்டசபை தேர்தலில் தனித்து களம் காண்பதாக அறிவித்துள்ளது. ஜார்க்கண்டில் ஆளும் கூட்டணியில் காங்கிரஸ் இடம்பெற்றுள்ள நிலையில் பீகார் தேர்தலில் ஜே எம் எம் தனித்து களம் காண்கிறது.
வேலூர் கோட்டையில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து சந்தன காப்பு அலங்காரமும் மகா தீபாராதனையும் நடந்தது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரையைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிரமுகர் கனி என்பவர் பிரதமர் மோடி மற்றும் தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலையை ஒருமையில் பேசியதாகவும் ஜாதி மோதல் வன்முறையை தூண்டும் வகையில் பேசியதாகவும் கடலூர் மாவட்ட பாரதிய ஜனதா சார்பில் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. கேரளாவிலிருந்து கோவை சிறுமுகைக்கு நூற்று ஐம்பத்தி எட்டு கிலோ கஞ்சா கடத்தி வந்த கேரள இளைஞரை போலீசார் கைது செய்தனர். அவர் வைத்திருந்த கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. பார்வை மாற்றுத்திறன் மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடர் அடுத்த மாதம் நடக்கவுள்ளது. இதை இந்தியா இலங்கை நாடுகள் இணைந்து நடத்துகின்றன. இந்நிலையில் இந்தியா வந்துள்ள இலங்கை பிரதமர் ஹரிணியை இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியினர் சந்தித்து பேசினர். வங்கதேசத்தின் டாக்கா ஏர்போர்ட்டில் பற்றிய திடீர் தீயால் விமான சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. தீ அணைக்கப்பட்டு நிலைமை சீரானதால் விமான சேவை மீண்டும் துவங்கியது. போர் நிறுத்த உடன்படிக்கையை மீறி காசாவில் இஸ்ரேல் படைகள் அத்துமீறி தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் பதினோரு பேர் பலியானதாகவும் ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. டெல்லி ஜே என் யூ பல்கலை மாணவர்கள் இடையிலான மோதல் பற்றிய விசாரணையில் போலீசை கண்டித்து மாணவர்கள் சிலர் பேரணி செல்ல முயன்றனர். அவர்களை தடுத்த போலீசார் தாக்கப்பட்டனர். தாக்குதலில் ஈடுபட்ட இருபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். புதுச்சேரி அரசு அறிவித்த தீபாவளி பரிசு தொகுப்பு வழங்கும் பணி காரைக்காலில் துவங்காததை கண்டித்து காரைக்கால் போராளிகள் குழுவினர் கலெக்டர் ஆபீஸை முற்றுகையிட முயன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
டெல்லியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் மோடி பல சவால்களிலிருந்து இந்தியா மீண்டுள்ளது, இந்தியாவை யாரும் தடுக்க முடியாது என தெரிவித்தார். அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்து கூறினார்.
ஆபரேஷன் சிந்தூர் வெறும் ட்ரெய்லர் தான். பாகிஸ்தானின் அனைத்து பகுதிகளும் பிரம்மோஸ் ஏவுகணையின் வட்டத்திற்கு உள்ளேயே உள்ளன என மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார்.
வர்த்தகம் இல்லாமல் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த முடியாது. வணிகம் நின்றுவிட்டால் முழு பொருளாதார அமைப்பும் நின்றுவிடும். வர்த்தகம் எப்போதும் தொடர வேண்டும் என மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். வெளிநாடுகளுக்கு தப்பி செல்லும் குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த இன்டர்போல் ரெட் கார்னர் நோட்டீஸ் பெற்றவர்களின் பாஸ்போர்ட்டை அந்தந்த மாநில அரசுகள் உடனடியாக முடக்கி ரத்து செய்ய வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிரடியாக அறிவித்துள்ளார்.
ஜிஎஸ்டி குறைப்பால் car, A C, washing machine, T V ஆகியவற்றின் விற்பனை அதிகரித்துள்ளது. ஜிஎஸ்டி வரி குறைப்பின் பலன் மக்களுக்கு நேரடியாக சென்றுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார்.
இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக சுமூகமாக பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. முடிவு எட்டப்படும் போது தகவல் தெரிவிப்போம் என மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
பாஜ சென்னை மாவட்ட பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். மாநில துணைத் தலைவர் குஷ்பு ஆயிரம் விளக்கு தொகுதிக்கும், மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் மயிலாப்பூர் தொகுதிக்கும், ஆன்மீக மற்றும் கோயில் மேம்பாட்டு பிரிவு மாநில அமைப்பாளர் செல்வி சைதாப்பேட்டை தொகுதிக்கும் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.
பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை மீறி ஆப்கானிஸ்தானில் மூன்று இடங்களில் குண்டுவீசி தாக்குதல் நடத்தியது. இதில் கிரிக்கெட் வீரர்கள் மூன்று பேர் உட்பட பத்து பேர் உயிரிழந்தனர்.
பாகிஸ்தானில் அகதிகளாக வசிக்கும் ஆப்கான் நாட்டினர் அனைவரும் தங்களது நாட்டிற்கு உடனடியாக திரும்ப வேண்டுமென பாகிஸ்தான் அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் சேர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் தலிபான் அரசு சதி செய்கிறது என பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் கூறியுள்ளார்.
உக்ரைனும் ரஷ்யாவும் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார்.
தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இது அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காற்றை மாசுபடுத்தும் வகையில் இயக்கப்படும் கனரக வாகனங்கள் டில்லிக்குள் நுழைய நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
தெலங்கானாவில் உள்ளாட்சி அமைப்புகளில் பிற்படுத்தப்பட்டோருக்கு நாற்பத்தி இரண்டு சதவீத இடஒதுக்கீடு கோரி மாநிலம் முழுவதும் பந்த் நடக்கிறது.
பஞ்சாப் சிர்ஹிந்த் ரயில் நிலையம் அருகே கரீப் ரத் விரைவு ரயிலின் பத்தொன்பதாவது பெட்டியில் திடீரென தீப்பற்றியதால் பயணிகள் அலறியடித்து ஓடினர். தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரம் போராடி தீயை கட்டுப்படுத்தினர்.
காங்கிரஸ் கட்சி மீதான விசுவாசத்தால் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பாரதிய ஜனதா வழங்கிய துணை முதல்வர் வாய்ப்பை உதறிவிட்டு சிறை சென்றேன் என கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவக்குமார் விசுவாசத்தின் சின்னம் டி கே சிவக்குமார் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பேசியுள்ளார்.
மகாராஷ்டிராவின் சந்த் சைலி மலைத்தொடரில் உள்ள பள்ளத்தாக்கில் வாகனம் கவிழ்ந்த விபத்தில் எட்டு பேர் பலியானார்கள். இருபத்தி எட்டு பேர் படுகாயம் அடைந்தனர். இதில் பதினைந்து பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது.
அமெரிக்காவுக்கு இந்த ஆண்டு சீனாவை விட அதிக ஸ்மார்ட் போன்களை ஏற்றுமதி செய்து இந்தியா மிகப்பெரிய சாதனை படைத்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். டெல்லி பிடி மார்க்கில் உள்ள எம்பிக்கள் குடியிருப்பில் திடீரென ஏற்பட்ட தீயை தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரம் போராடி அணைத்தனர். குடியிருப்பில் இருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் பார்லிமெண்ட் உள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டது.
வட மாநிலங்களில் தன்தேராஸ் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. தீபாவளியின் துவக்கமாக கருதப்படும் இந்த பண்டிகையில் உடல் நலம் தரும் தன்வந்திரி பகவான் மற்றும் செல்வ வளம் தரும் மகாலட்சுமியை தேவியை மக்கள் வழிபடுகின்றனர். இந்நாளில் தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகும் என்ற நம்பிக்கையால் டில்லி நகை கடைகளில் கூட்டம் அலைமோதியது.
உ பி மாநிலம் அயோத்தியில் இருபத்தி ஆறு லட்சம் தீபங்கள் ஏற்றி தீபாவளி பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடும் நடவடிக்கை தீவிரமடைந்துள்ளது. அதற்கான விளக்குகளை அடுக்கும் பணியில் மாணவர்கள், தன்னார்வலர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
Karur புதிய பேருந்து நிலையம் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. புதிய பேருந்து நிலையம் குறித்து சோசியல் மீடியாவில் அதிமுக பரப்பும் பொய்யான தகவல்களுக்கு பதில் சொல்ல முடியாது என முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். இளம் வயதில் தந்தையை இழந்த பெண் குழந்தைகளுக்கு சிறப்பான நிதியுதவி வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும் என பாரதிய ஜனதா எம்எல்ஏ வானதி சீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார்.
எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் கவர்னர்களை வைத்து குழப்பம் விளைவிக்க பாஜக அரசு முயல்வதாக முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். வாக்கு திருட்டு விவகாரத்தையும் ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மறுத்தவர்கள் இப்போது தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லுங்கள் என்று கேட்கக்கூட அனுமதி மறுக்கிறார்கள் என பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். திருநங்கையருக்கு சம வேலைவாய்ப்பு மற்றும் சம மருத்துவ சேவை கிடைப்பதை உறுதி செய்ய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழுவை அமைத்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. திருச்சி சிறுகனூரில் ஈவேரா உலகம் அமைக்கும் பணிக்காக திமுக எம்பி எம்எல்ஏக்களின் ஒரு மாத சம்பளமான ஒன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் நிதியை முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். ஈவேரா எனும் பெரு நெருப்பின் பேரொளியில் தமிழினம் தலைநிமிர்ந்து நடைபோடும் என தெரிவித்தார்.
திராவிடம் என்றால் என்ன என்று முதல்வர் ஸ்டாலின் விளக்கம் அளிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளை உருட்டுக்கடை அல்வா என்ற பெயரில் வீடியோவாக அதிமுக வெளியிட்டுள்ளது.
சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி முன்னெடுப்புக்காக வரும் இருபத்தி எட்டாம் தேதி திமுக நிர்வாகிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார்.
டில்லியில் ஆம் ஆத்மி மகளிர் அணி சார்பில் நடந்த தீபாவளி கொண்டாட்டத்தில் கட்சித் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் கலந்து கொண்டார். தன்தேராஸ் சிறப்பு பூஜையில் பங்கேற்ற அவர் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்து கூறினார். நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, சேலம், நாமக்கல், Karur மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கடந்த பதினான்காம் தேதி துவங்கிய தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் நேற்று நிறைவடைந்தது. கடைசி நாளான நேற்று பதினாறு சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன.
தமிழக அரசு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்கில் அறிவித்த ஆயிரத்து ஐநூற்று நாற்பது திட்டங்களுக்கு அரசு ஒதுக்கிய நிதியில் பதினான்காயிரத்து எண்ணூற்று எட்டு கோடி ரூபாய் செலவிடப்படாமல் முழுமையாக மீண்டும் அரசுக்கு திரும்ப வழங்கப்பட்டது. இது மத்திய கணக்கு தணிக்கை அறிக்கை வாயிலாக தெரியவந்துள்ளது. தமிழகத்தில் ஐந்து ஆண்டுகளில் ஆறாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தகாத உறவு, காதல் விவகாரம், குடும்ப தகராறு காரணமாகவே அதிக கொலைகள் நடந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முறையாக வழக்கறிஞர் உடை அணியாமல் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக வழக்கு விசாரணைக்கு ஆஜரான வழக்கறிஞரும் பாஜ மாநில செயலருமான அஸ்வத்தாமனுக்கு எதிராக சென்னை ஐகோர்ட் தாமாக முன்வந்து நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுத்துள்ளது. சென்னையில் நேற்று இரவு முதல் பல இடங்களில் மழை பெய்து வரும் நிலையில் இன்றும் மழை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி கொண்டாடப்பட உள்ள நிலையில் புதுச்சேரியில் தீபாவளிக்கு மறுநாளும் அரசு விடுமுறை அளிக்கப்படுவதாக முதல்வர் ரங்கசாமி அறிவித்தார்.
தீபாவளியை முன்னிட்டு இன்று முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நூற்று பத்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. தேனி மாவட்டத்தில் விடிய விடிய பெய்த மழையால் முல்லைப் பெரியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழையால் வைகை அணைக்கு நீர்வரத்து பதிமூன்றாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. நீர்வரத்தை கண்காணிக்க இருபது பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு கண்காணித்து வருகின்றனர். சென்னை அருகே ரயில் பாதையில் ஏற்பட்ட சிக்னல் கோளாறு காரணமாக தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய ரயில்கள் தாமதமாக புறப்பட்டன. சபரிமலை ஐயப்பன் கோயில் புதிய மேல்சாந்தியாக சாலக்குடியைச் சேர்ந்த பிரசாத் என்பவரும் மாளிகைப்புறம் கோயில் மேல்சாந்தியாக கொல்லத்தைச் சேர்ந்த மனு நம்பூதிரியும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இருவரும் ஒரு வருடத்திற்கு சபரிமலையில் தங்கி பூஜைகள் மற்றும் திருப்பணிகளை மேற்கொள்வார்கள். காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் மழை குறைந்ததால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு நீர்வரத்து எட்டாயிரம் கனஅடியாக குறைந்துள்ளது. இருப்பினும் மெயின் அருவி, சினி ஃபால்ஸ், ஐந்தருவி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. தென்காசி குற்றால அருவிகளில் இன்றும் வெள்ளப்பெருக்கு தொடர்வதால் அனைத்து அருவிகளிலும் மூன்றாவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
தென்கிழக்கு வங்கக்கடலில் வரும் இருபத்தி நான்காம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என கூறப்பட்டிருந்த நிலையில் தற்போது முன்கூட்டியே வரும் இருபத்தி ஒன்றாம் தேதியில் உருவாவதாக இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
சென்னை வளசரவாக்கம் பகுதியில் ஐந்து பேருக்கு டெங்கு காய்ச்சல் உறுதி செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வளசரவாக்கம் மண்டலத்தில் காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என மாநகராட்சிக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தேனி மாவட்டத்தில் விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழையால் கொட்டக்குடி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஆற்றில் யாரும் இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மதுரை திருமங்கலம் ஆட்டுச் சந்தையில் ஆடு விற்பனை களை கட்டியது. ஏழு கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் விற்பனையானதால் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்தனர். ராஜபாளையம் அருகே அம்மையப்பபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் முருகன். கனமழையால் இவரது நிலத்தின் அருகே உள்ள ரைஸ் மில்லின் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. இதில் முருகன் வளர்த்து வந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகள் பலியாகின.
திருவாரூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்ட பாலத்தின் தூண் உள்வாங்கியது. எந்நேரமும் இடிந்துவிடும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தவெக சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். திருச்சி மத்திய சிறையிலிருந்து வெளியே வந்த அவர், Karur துயர சம்பவத்திலிருந்து இன்னும் மீண்டு வர முடியாமல் இருக்கிறேன் என்றார். தேனி மாவட்டத்தில் விடிய விடிய வெளுத்து வாங்கிய கனமழையால் முல்லை பெரியாறில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நீர்வரத்து வினாடிக்கு நாற்பதாயிரத்து எழுநூற்று முப்பத்து மூன்று கன அடியாக அதிகரித்த நிலையில் அணையின் நீர்மட்டம் நூற்று முப்பத்தி எட்டு அடியாக உயர்ந்தது.
தீபாவளி நெருங்கும் நிலையில் போலியான இ காமர்ஸ் இணையதளங்கள், சமூக வலைதள பக்கங்களில் பரிசு கூப்பன் விழுந்திருக்கிறது, பரிசு கிடைத்திருக்கிறது என்ற பெயரில் வரும் சைபர் மோசடி விளம்பரங்களை பார்த்து மக்கள் ஏமாற வேண்டாம் என காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. தேனி மாவட்டம் சுருளி வனப்பகுதியில் பெய்த கனமழையால் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க வனத்துறை தடை விதித்துள்ளது. நீர்வரத்து சீராகும் வரை இந்த தடை நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக செய்தி தொடர்பாளர் திருநங்கை அப்சரா ரெட்டிக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க யூடியூபர் மைக்கேல் பிரவீனுக்கு பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. மான நஷ்ட ஈடு கோரி அப்சரா ரெட்டி தொடர்ந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. உப்பாற்று ஓடை நீர்வழி பகுதியில் பெய்து வரும் மழையால் தூத்துக்குடி கோரம்பள்ளம் குளத்தின் வடிகால் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.
சென்னையில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட இருபத்தி ஆறு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இயல்பாக நூற்று மூன்று புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழை பொழியும் நிலையில் இதுவரை நூற்று முப்பத்து ஒன்று புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. Karur சம்பவம் வழக்கை விசாரித்த ஹைகோர்ட் நீதிபதியை விமர்சித்த புகாரில் கைது செய்யப்பட்ட ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி வரதராஜனின் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. தமிழகம் முழுதும் தீபாவளியை முன்னிட்டு டாஸ்மாக்குகளில் சுமார் அறுநூறு கோடிக்கு மதுபானங்கள் குவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை குறிப்பிட்ட ரக மதுபானங்கள் இல்லை என்று சொல்லாத வகையில் ஊழியர்கள் விற்பனையில் ஈடுபடவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணிகள் காரணமாக அக்டோபர் இருபது முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு மெட்ரோ ரயில் இயக்கப்படும் நேர இடைவெளியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் காலை ஐந்து மணி முதல் ஆறு முப்பது மணி வரை மெட்ரோ ரயில்கள் பதினான்கு நிமிட இடைவெளியில் இயக்கப்படும் என மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது. நவம்பர் மாத பொருட்களை அக்டோபரிலேயே பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் தீபாவளி பண்டிகைக்காக விடப்பட்ட விடுமுறைகள் முடிந்த பிறகு மக்கள் நவம்பர் மாதத்திற்கான ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என கூட்டுறவுத்துறை அறிவித்துள்ளது. இன்று சில ரேஷன் கடைகளில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. மகாவீர் நிர்வாண் தினத்தை முன்னிட்டு இருபத்தி ஒன்றாம் தேதி பொது சுகாதாரத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இறைச்சி கடைகள் மூடப்படும் என சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது.
தீபாவளி பண்டிகையொட்டி மாநிலம் முழுவதும் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்து மூன்று ஆம்புலன்சுகள் தயார் நிலையில் உள்ளன. மாநில தேசிய நெடுஞ்சாலை என போக்குவரத்து நெரிசல் உள்ள பகுதிகளில் நூற்றி இருபது ஆம்புலன்சுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.
Karur சம்பவத்தில் பலியான நாற்பத்தி ஒரு பேரின் குடும்பத்தினருக்கு தவெக தலைவர் விஜய் அறிவித்த தலா இருபது லட்சம் வழங்கப்பட்டது. அந்த பணம் குடும்பத்தினரின் வங்கிக் கணக்குகளில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டது.
தீபாவளியை ஒட்டி பொருட்கள் வாங்குவதற்காக கோவை ஒப்பணக்கார வீதியில் மக்கள் குவிந்தனர். இதனால் கடை வீதி களை கட்டியுள்ளது. கூட்ட நெரிசலை பயன்படுத்தி பலே திருடர்கள் கைவரிசை காட்டினால் அவர்களை பிடிக்க ட்ரோன் மூலம் போலீசார் கண்காணித்து வருகின்றனர். சென்னையின் முக்கிய வர்த்தக பகுதியான தி நகரில் தீபாவளி ஷாப்பிங் களை கட்டுகிறது. அதேபோல் வட சென்னையின் முக்கிய வர்த்தக பகுதியான வண்ணாரப்பேட்டையிலும் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. திருட்டு அசம்பாவிதங்களை தவிர்க்க நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தீபாவளி பண்டிகையை ஒட்டி மதுரை மாநகரின் மாசி வீதி, வெளிவீதி, பத்து தூண், மஞ்சனக்கார தெரு, கீழவாசல், விளக்குத்தூண் பகுதிகளில் துணிகள், இனிப்புகள், பட்டாசுகள் விற்பனை களை கட்டியுள்ளது. அக்கம் பக்கத்து மாவட்ட மக்களும் மதுரை நோக்கி படையெடுத்துள்ளதால் மதுரை மாநகர் மக்கள் கூட்டத்தால் திக்குமுக்காடுகிறது.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே காயங்குடை கருப்பசாமி கோயிலில் ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் திருவிழா நடந்தது. முன்னூறுக்கும் மேற்பட்ட கிடாய்கள் பலியிடப்பட்டு விருந்து பரிமாறப்பட்டது.
புரட்டாசி ஐந்தாவது சனிக்கிழமையை ஒட்டி சென்னை காலடிப்பேட்டை கல்யாண வரதராஜ பெருமாள் கோயிலில் முத்து அங்கியுடன் சிறப்பு அலங்காரத்தில் வெங்கடேச பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கேரளா மாநிலம் கல்பாத்தியில் நடைபெறவுள்ள தேர் திருவிழாவுக்கான முதல் பத்திரிகை பாரம்பரிய முறைப்படி மயிலாடுதுறை மாயூரநாதர் கோயிலில் இன்று படைக்கப்பட்டது. நவம்பர் ஏழாம் தேதி தொடங்கி நவம்பர் பதினேழு வரை ஐப்பசி மாத தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறவுள்ளது.
மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் நடந்த ஏலத்தில் அம்மன் சேலை வாங்க ஏராளமான பெண்கள் குவிந்தனர். தீபாவளி அன்று அம்மன் சேலையை அணிவது மன நிம்மதியை அளிக்கும் என்றனர்.
தீபாவளியன்று மதுரை மீனாட்சியம்மன் கோவிலை சுற்றி பட்டாசுகள் வெடிக்கக்கூடாது என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. சித்திரை, ஆவணி மூல வீதிகளில் தீப்பற்றக்கூடிய வகையில் பட்டாசுகளை வெடிக்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயிலில் உள்ள நந்தி பெருமானுக்கு ஐப்பசி மாத தேய்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடந்தது. திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் விராட் கோலி, ரோஹித் சர்மா ரன் குவிக்காமல் போனால் அணியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என பரவும் தகவல்களில் எந்த உண்மையும் இல்லை என தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் தெரிவித்துள்ளார்.
பாகிஸ்தான் தாக்குதலில் ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் மூன்று பேர் பலியானார்கள். இதனால் நவம்பர் மாதம் நடக்க இருந்த இலங்கை பாகிஸ்தான் அணிகளுடனான முத்தரப்பு தொடரில் ஆப்கானிஸ்தான் அணி பங்கேற்காது என அந்நாட்டு கிரிக்கெட் வாரியம் தெரிவித்துள்ளது. எனக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் எந்த மோதலும் இல்லை. அவர் சொல்லும் அறிவுரைகளை கேட்டுக் கொள்கிறேன் என இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் கூறியுள்ளார்.
இந்தியாவைப் போல நாங்களும் பாகிஸ்தானுடன் கைகுலுக்க மாட்டோம் என ஆப்கான் முன்னாள் கேப்டன் கரீம் சாதிக் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் நேற்று மாலை முதல் கனமழை கொட்டியது. அதிகபட்சமாக ராஜபாளையத்தில் நூற்று எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.
பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து தனது அரச பட்டங்களை துறப்பதாக பிரிட்டிஷ் இளவரசர் ஆண்ட்ரூ அறிவித்தார். தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்தார்.
வங்கதேசம் தலைநகர் டாக்கா சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள சரக்கு முனையத்தில் ஏற்பட்ட தீயை தீயணைப்புத் துறையினர் கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதனால் விமான போக்குவரத்து சேவை நிறுத்தப்பட்டுள்ளது.
பூட்டானிலிருந்து சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்டதாக கூறப்பட்ட புகாரில் நடிகர் துல்கர் சல்மானின் சொகுசு காரை சுங்கத்துறை அதிகாரிகள் சமீபத்தில் அதிரடியாக பறிமுதல் செய்தனர். இந்நிலையில் துல்கர் சல்மானிடமிருந்து கைப்பற்றிய லேண்ட் ரோவர் டிஃபெண்டர் கார் நிபந்தனைகளுடன் அவரிடமே திரும்ப ஒப்படைக்கப்பட்டது. இந்த தீபாவளியை முன்னிட்டு தமிழில் வெளியாகியுள்ள ஐந்து படங்களில் பைசன், டீசல், டியூட் ஆகிய படங்களுக்கு இடையேதான் போட்டி. விமர்சன ரீதியாக பைசன் முதலிடத்தில் இருந்தாலும் வசூல் ரீதியாக டியூட் முன்னணியில் உள்ளது. முதல் நாளில் இப்படம் பத்து கோடி ரூபாய் வசூலித்துள்ளதாம். மற்ற படங்கள் இதைவிட குறைவுதான். குட் பேட் அக்லி பட இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் மீண்டும் அஜித்தை வைத்து ஒரு படத்தை இயக்க உள்ளார். ஆனால் அஜித் தொடர்ந்து கார் ரேஸில் பயணிப்பதால் இந்த பட அறிவிப்பு தள்ளி போய்கொண்டே வந்தது. நாளை மறுதினம் தீபாவளிக்கு இந்த பட அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஹிந்தி நடிகை கஜோலின் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய நடிகர் கோவிந்தா, தயாரிப்பாளர் சுபீர் முகர்ஜியின் தாயார் எனது அம்மாவிற்கு ஒரு இக்கட்டான தருணத்தில் உதவினார். அதற்கு நன்றியாக அவர் தயாரித்த ஒரு படத்தில் எனக்கு சம்பளமே வேண்டாம் என கூறி ஒரு டஜன் வாழைப்பழமும் தேங்காயும் மட்டும் பெற்று நடித்தேன் என்றார்.
நடிகர் நாகார்ஜுனாவின் நூறாவது படத்தை ரா கார்த்திக் இயக்குகிறார். கடந்த வாரம் பூஜையுடன் படம் துவங்கியது. தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைக்கிறார். இந்த படத்தில் மொத்தம் மூன்று நாயகிகளாம். ஒரு நாயகியாக தபு நடிக்கிறார். இன்னொரு நாயகியாக அனுஷ்காவை நடிக்க வைக்க பேசி வருகின்றனர். ஏற்கனவே நாகார்ஜுனாவுடன் சூப்பர் டான், ரெகடா உள்ளிட்ட படங்களில் அனுஷ்கா நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்திய அளவில் இதுவரை வெளியான படங்களில் ஹிந்தி படமான சாவா ரூபாய் எட்நூறு கோடி வசூலை பெற்று முதலிடத்தில் உள்ளது. அதற்கடுத்து கன்னடத்தில் உருவாகி பேன் இந்தியா வெளியீடாக வந்த காந்தாரா சாப்ட்வேர் ஒன் படம் இரு வாரங்களில் எழுநூற்று பதினேழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி வசூலை எட்டியுள்ளது. தீபாவளி படங்களை தாண்டி தொடர்ந்து இப்படத்திற்கு வரவேற்பு இருப்பதால் இந்த ஆண்டில் வசூலில் முதலிடத்தை, அதாவது ஆயிரம் கோடியை தொடலாம். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் கூகுள் நிறுவனத்தின் கிளவுடுடன் இணைந்து ஏ ஐ தொழில்நுட்பத்தில் இசைக்குழுவை அமைக்கிறார். இதற்கு சீக்ரெட் மவுண்டைன் என பெயரிட்டுள்ளார். பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த கதை சொல்லும் பாணியில் இந்த இசை ஆல்பம் இருக்குமாம். Leo three Imagen, Gemini Flash, Gemini two point five Pro ஆகியவற்றை இந்த திட்டத்தில் பயன்படுத்த இருக்கின்றனர். இது கலைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மனிதர்களின் முழுமையான கொண்டாட்டமாக இருக்கும் என்கிறார் ரகுமான்.